சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடர் எல்லாருக்கும் வணக்கம். நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி தாறுமாறாக கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதே சேம் டைம் கோல்டு சில்வர் மேலே எகிரிக்கிட்டு இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் Nifty and bank Nifty gold silver பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாக்கை பற்றிய ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம லாங் டேர்முக்கு நம்மள 100 பேரில் 90 பேர் அந்த ஸ்டாக்கை நம்ம வச்சுருந்துருப்போம். ஸோ இப்போது கரண்ட்டாக நம்ம லாங் டேர்முக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அது எந்த ஜோனில், முக்கியமான ஜோனில் இருக்குது, அது எங்கே நம்ம அக்குமுலேட் பண்ண போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை நம்ம இப்போ என்ன பண்ணிடலாம், அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு 353 பாயிண்ட்ஸ் கீழே விழுந்திருக்கு. ஸோ 1% மேலே 1.38% வந்து கீழே விழுந்திருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு செல்லிங் கொடுத்துருந்தாலும் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு எங்கே வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ அதாவது இதுக்கு முன்னாடி பாருங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி இதை வந்து நம்ம ஆன்சர்ஸ் பண்ணியிருந்திருப்போம். ஓகே, இதை நான் வந்து டெலீட் பண்ணிக்கிறேன். இந்த ட்ரெண்ட் லைனை நீங்கள் கொஞ்சம் கவனிங்க தெரியும். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை ஆல்ரெடி நம்ம ஆன்சர்ஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ இதை ஒவ்வொரு தடவையும் எப்பெல்லாம் நிஃப்டி வந்து கீழே விழுகுதோ அப்போல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் மேலே போயிருக்கும். ஒரு மேஜர் கரெக்ஷன் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கேருந்து மேலே போயிட்டு ஒரு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே போய் ஹிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கீழே விழுந்திருக்கு. கீழே விழுந்துட்டு அப்படியே உங்களுக்கு ரேலியை தான் போஸ்ட் பண்ணியிருக்கும் நிஃப்டி. அதுக்கப்புறம் ஒரு மேஜர் கரெக்ஷன் வந்திருக்கும். ஸோ இந்த மேஜர் கரெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இங்கே போய் ஹிட் பண்ணிவிட்டு டவுன் சைடில் இங்கே வந்திருக்கு. ஸோ இதுதான் இப்போ ரீசெண்டாக வந்த கரெக்ஷன். ஸோ இங்கேருந்து என்ன இருக்குது, ஒரு நல்ல அப் சைடு போயிருக்கு. போயிட்டு இப்போ அகைன் மறுபடியும் என்ன இருக்குன்னா கீழே வந்துட்டுருக்கு. ஓகே, இந்த ஜோனில் நிஃப்டி என்ன ஆகலாம், ஸோ என்ன ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, இந்த சப்போர்ட்டை முன்ன மாதிரியே அகைன் மறுபடியும் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகுமா அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம அனலைசிஸ் பண்ண போகிறோம். ஸோ அதாவது இந்த 26,208 அப்படின்ற இந்த ஹையிலிருந்து இப்போ என்ன இருக்குன்னா கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த சப்போர்ட் வந்து 24,600 இல்லை 635 இப்படின்ற இந்த ப்ரைஸ் வந்து நிஃப்டி வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கு ரெண்டு பாயிண்ட் இருக்குது. ஒன்று இந்த ரைசிங் வெஜ்ஜோட சேனலோட சப்போர்ட். ஸோ இன்னொன்று இந்த சப்போர்ட். ஸோ அதாவது இது வந்து மைனர் டேர்மில் இருக்கிற ஒரு சப்போர்ட், இது வந்து மேஜர் ட்ரெண்ட் லைனோட சப்போர்ட். ஸோ இந்த ரெண்டு சப்போர்ட்டும் ஒரே ஜோன்லேயே இருக்குது. ஸோ இந்த நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கீழே விழுகும் பொழுது நெக்ஸ்ட்டு வந்து இங்கே தான் வரணும். ஸோ எப்படி வரணும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பாருங்கள். ஸோ இங்கேருந்து என்ன ஆகும், அப்படியே நேராக தான் கீழே விழும். கீழே விழுகும்போது என்ன ஆகும், ஸோ இந்த மைனர் ட்ரெண்ட் லைனோட சப்போர்ட்டும் ஸோ இந்த மேஜர் ட்ரெண்ட் லைனோட சப்போர்ட்டும் இந்த புள்ளியில் உங்களுக்கு இணையுது. ஸோ இங்கே என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே வந்து வரும்போது ஒரு சப்போர்ட் இங்கே வந்து ஷார்ப்பாக இங்கேருந்து புல் பேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்னும் அப்படி பார்க்கும்போது இன்னும் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 பாயிண்ட்ஸுக்கு மேலே கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கிறது ஒரு உங்களுக்கு 25,200ல் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து 24,600 அப்படின்ற அந்த பாயிண்ட்ஸ் வரைக்கும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். பட் இந்த ஜோன் வந்தோடனே என்னாகும், நிஃப்டி மேலே புல் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இங்கேருந்து ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன், இங்கேருந்து புல் பேக் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், bank Nifty. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிஃப்டியை விட கொஞ்சம் கம்மியாக தான் கீழே விழுந்திருக்கு. 0.81% வந்து என்ன இருக்குது, கீழே விழுந்திருக்கு. 487 பாயிண்ட்ஸ் கீழே விழுந்திருக்கு. ஸோ நிஃப்டியோட கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி வந்து கொஞ்சம் சேஃபான ஜோன்லேயே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது வேணால் நிஃப்டி வந்து அதோட ப்ரீவியஸ் சப்போர்ட்டெல்லாம் உடச்சி கீழே விழுந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் பேங்க் நிஃப்டி பார்க்கும்போது இதோட ப்ரீவியஸ் சப்போர்ட்டுக்கிட்ட தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு சேஃபான ஒரு ஜோனில் தான் இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அப்படியே இருந்தாலும் கூட ஸோ நெக்ஸ்ட் என்ன ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ இதோட ஆல் டைம் இதுக்கு முன்னாடி இருந்த ப்ரீவியஸ் ஹை உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இப்போ என்ன ஆகும், சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 57,503 அப்படின்ற இந்த சப்போர்ட்டு வரைக்கும் வரும். ஸோ இங்கே வந்துட்டு தான் இது மேலே போக போதா அல்லது உடைக்க போகுதா அப்படின்ற கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஸோ மேஜராக பார்க்கும்போது நிஃப்டி வந்து நம்ம சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கு வந்து அந்த மேஜர் ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணிவிட்டு பவுன்ஸ் பேக் ஆகுறதுக்கும் அதே சேம் டைம் இந்த 57,503 அப்படின்ற இந்த ப்ரைஸை வந்து பேங்க் நிஃப்டி வந்து ஹிட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ ரெண்டுமே பேரலராக புல் பேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், கோல்டு சில்வரை பற்றி பார்த்துருவோம். Next gold piece. இந்த கோல்டு பீஸை பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கும் கூட ஒரு 3% வந்து மேலே தான் ஏறி முடிஞ்சிருக்கும். ஸோ கோல்டு பீஸ் வந்து தொடர்ந்து முன்னேறிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்க்கும்போது டெய்லியில் இப்போ நான் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட ப்ரீவியஸ் ஹையை உடைக்கும் போது ஸோ நம்ம வந்து டெக்னிக்கலாக நம்ம அனலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம்.
ஸோ அதையும் உடச்சி நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ரெக்கவரையும் கொடுத்துருச்சு. அதாவது இந்த ஜோனை வந்து உடைக்கும் போது நம்ம வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கு வந்து நம்ம ஸோ பிரேக் அவுட் கொடுத்துருக்கு அப்படின்றத அனலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ இப்போது இதுக்கு மேலே கோல்டை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஹோல்டிங்கில் வச்சுருக்கிறவங்க தொடர்ந்து வச்சுருக்கலாம். ஏன்னா இன்னும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ புதுசாக வந்து நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணுறதுக்கோ, ஸோ புதுசாக வந்து நம்ம CONSIDER பண்ணுறதுக்கான சான்சஸ் இப்போதைக்கு கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம சில்வரை பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புதுசு, அதாவது ரீசெண்டாக நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு முதல் நாள், அதாவது மண்டே வந்து இந்த பாரத் குக்கிங் கோல் ஸோ உங்களுக்கு வந்து லிஸ்ட்டாக இருக்குது. அந்த ஸ்டாக்கை பற்றிய ஒரு அதையும் நம்ம கொஞ்சம் அனலிசிஸ் பண்ணுவோம். ஸோ கூடிய சீக்கிரமே ஒரு சூப்பரான ஸ்டாக்கு, நல்ல வேல்யூஷன்லையும் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு. அந்த ஸ்டாக்கை நம்ம என்ன பண்ணலாம்னா நெக்ஸ்ட்டு அதோட வேல்யூஷன் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஸோ அந்த ஸ்டாக்கையும் நம்ம தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து சில்வரை பார்த்துருவோம். Next silver piece. Silver piece வந்து எக்கச்சக்கமாக எகிரிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் புது புது ஹையை வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு எங்கே ஒரு ரீடெஸ்ட் எடுக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கோம். ஒரு மேஜரான ஒரு ரீடெஸ்ட்டு கிடைக்கல. ஸ்மால் ஸ்மால் ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே போய்கிட்டே தான் இருக்குது. ஒரு மேஜர் கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம CONSIDER பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு வாய்ப்பே தராமல் மேலே தட்டி தூக்கிட்டு இருக்குங்க. ஓகே, சில்வர் பீஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம இங்கே இந்த ஜோனில் வந்து நம்ம சொல்லியிருந்திருப்போம். ஸோ அதாவது இதோட ப்ரீவியஸ் ஹையை இங்கே உடைக்கும் போது நம்ம வந்து CONSIDER பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். ஸோ அதையெல்லாம் உடச்சி மேலே இப்போது நியூ ஹையெல்லாம் க்ரியேட் பண்ணி போயிட்டே இருக்குது. ஸோ இப்போதைக்கு சில்வர் பீஸை பொறுத்த வரைக்கும் எந்த வாய்ப்பும் இல்லை. ஆல்ரெடி வச்சிருக்கிறவங்க தொடர்ந்து ஹோல்டு பண்ணலாம். ஸோ இன்னும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு மேஜரான ஒரு கரெக்ஷன் வரும்போது நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு முக்கியமான சில ஸ்டாக்கோட அப்டேட்டை நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ லாங் டேர்முக்கு நம்ம ITC பொறுத்த வரைக்கும் நம்மள 100 பேரில் கண்டிப்பாக 90 பேர் வச்சுருப்போம். ஸோ லாங் டேர்முக்கு ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டாக் வந்து லாஸ்ட்டாக ஒரு 8%லாம் கீழே விழுகும்போது உடனே ஓடி போய் அக்குமுலேட் பண்ணாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டுக்கு வரும்னு நான் கெஸ் பண்ணி ஆல்ரெடி அனாலிசிஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நம்ம எந்த ஜோனில் வந்து இப்போ இருக்குது, அங்கே வருமா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அங்கே வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், தாராளமாக லாங் டேர்முக்கு வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் அக்குமுலேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஜிண்டால் ஷா பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு ஒரு 14% என்ன இருக்குன்னா உங்களுக்கு மேலே தான் முடிஞ்சிருக்கு நேத்திக்கில் முதல் நாள். ஸோ நேத்திக்கும் ஒரு 4% வந்து மேலே போயிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு என்ன நியூஸ்ன்னு பார்த்தேன், நியூஸ் எனக்கு நான் பார்த்த வரைக்கும் என்னால் அனலிசிஸ் பண்ண கிடைக்கல எனக்கு நியூஸு. நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த 202, அதாவது 2026ஓட 1 இயர் போர்ட்ஃபோலியோ ஸ்டாக்கை வந்து தொடர்ந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஜிண்டால் ஸா பொறுத்த வரைக்கும் அந்த மேஜரான இப்போது சப்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த சப்போர்ட்லேருந்து அது வந்து மேலே வந்து போகிறதுக்கான சான்சஸ் இல்லை, கீழே உடச்சி கீழே வர்றதுக்கான சான்சஸ் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போ ஒரு புல் பேக்கை கொடுத்துருக்கு, புல் பேக்கை கொடுத்து ஒரு சர்ப்ரைஸையும் நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ ஆனாலும் நான் என்ன சொல்வேன்னா, இது கீழே மேலே வந்து போகிறதுக்கான சான்சஸ் இல்லை, கீழே தான் வரும். ஸோ வர்றதுக்கான சான்சஸே நிறைய இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்து ஐடிசியை பார்த்துருவோம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஐடிசி. ஐடிசியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஹோல்டிங்ஸில் வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணலாம், ஸோ இந்த எங்கே நம்ம அக்குமுலேட் பண்ணலாம் பார்க்கலாம். அதே சேம் டைம் ஐடிசியை வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போது இந்த ஸ்டாக் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதாவது புதுசாக லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போ எந்த சப்போர்ட்டில் நம்ம வந்து லாங் டேர்முக்கு புதுசாக நம்ம வந்து அக்குமுலேட் பண்ணலாம், அதே சேம் டைம் ஆல்ரெடி ஹோல்டிங்ஸில் வச்சுருக்கவங்களும் இப்போ எந்த சப்போர்ட்டில் நம்ம கொஞ்சமாக ஆவரேஜ் பண்ணலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஸோ அதாவது இந்த ரெட் கலர் ட்ரெண்டில் என்ன நீங்கள் கவனிங்க. ஸோ இந்த ரெட் கலர் ட்ரெண்ட் நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். இந்த ரெட் கலர் ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி 2020லேருந்து இந்த ட்ரெண்ட் லைன் பாஸ் ஆகுது. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை எப்போல்லாம் இந்த ஸ்டாக் வந்து ஹிட் பண்ணதோ அப்போல்லாம் என்ன இருக்குன்னா உங்களுக்கு புல் பேக் கொடுத்துருக்கும். ஒரு கரெக்ஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குது, ஒவ்வொரு கரெக்ஷன்லையும் இங்கே பார்ப்போம், ஒவ்வொரு கரெக்ஷன்லையும் இது என்ன இருக்குது, இந்த ட்ரெண்ட் லைனை வந்து இங்கேருந்து ஒரு நல்ல புல் பேக் கொடுத்துட்டு அகைன் மறுபடியும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா, சப்போர்ட் எடுத்திருக்கு. சப்போர்ட் மீன்ஸ் அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே உடைக்க முடியல. ஸோ இதுக்கு கீழே இந்த ப்ரைஸை கீழே விழுக முடியாமல் ஸ்டாப் பண்ணுது இல்லையா. ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம சப்போர்ட்னு சொல்லுவாங்க ஷேர் மார்க்கெட்டில். ஓகே, இங்கேருந்து நெக்ஸ்ட்டு அப்படியே ஒரு ரேலியை போஸ்ட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா, அகைன் இந்த ஜோன். ஸோ இங்கேயும் அதே தான் நடந்திருக்கு. இங்கே ஒரு ரீடெஸ்ட். ஸோ இந்த ஜோன் அதுக்கப்புறம் ஒரு ஃபுல்லாகவே உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஒரு சூப்பரான ரேலியை போஸ்ட் பண்ணியிருக்கும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு கரண்ட்டாக பார்க்கும்போது இதே ட்ரெண்ட் லைனை வந்து இப்போது ஹிட் பண்ணியிருக்கு. ஹிட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஹிட் பண்ணிடும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஹிட் பண்ணுறதுக்கான, ஆமாம், இன்றைக்கி ஹிட் பண்ணிடும். ஸோ இதை வந்து மேஜர் ட்ரெண்ட் லைன். ஸோ இங்கே வந்து ஹிட் பண்ணும்போது ஒரு புல் பேக் இருக்கலாம், மார்க்கெட் புல் ரன்னாக இருந்துச்சுன்னா. பட் இப்போ மார்க்கெட் வந்து கீழே விழுந்துட்டு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கட்டும். ஸோ உடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது ஒன்று. ஸோ இன்னொன்று, மார்க்கெட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ இந்த நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு 382 பாயிண்ட்ஸ் கீழே விழுந்திருக்குல்ல. இன்றைக்கும் ஏறி முடிஞ்ச ஸ்டாக்குகளும் இருக்குது. இந்த தீபக் நைட்ரேட் அப்படின்ற அந்த ஸ்டாக்கை வந்து பார்த்திங்கன்னா 4% மேலே ஏறி இருக்குது. ஜிண்டால்சா 4% மேலே ஏறி இருக்குது. ஸோ இன்னும் ஹிந்துஸ்தான் ஜிங்க்கு ஒரு 2.5 இல்லை 3% மேலே ஏறி இருக்குது. இப்படி மேலே ஏறின ஸ்டாக்குகளும் உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைன் ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரெண்ட் லைன். ஸோ இங்கேருந்து புல் பேக் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து ITC பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 20%, 20 இருக்காது, ஒரு 12-13% வந்து கீழே விழுந்திருக்கும். ஸோ இப்போது நம்ம கரெக்டான ஒரு பாயிண்ட்னா இங்கே கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ புதுசாக லாங் டேர்முக்கு நீங்கள் CONSIDER பண்ண போகிறோம்னா தாராளமாக இந்த ஜோனில் என்ன பண்ணலாம், அதாவது இந்த ட்ரெண்ட் லைன் இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேயே. ஸோ இன்றைக்கி இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணும்போது ப்ரைஸ் வைஸாக பார்க்கும்போது ரொம்ப தூரம் கிடையாது. ஸோ 322, 323. ஸோ இந்த ப்ரைஸ் வரும்போது என்னாகும், உங்களுக்கு புல் பேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம அக்கமுலேட் பண்ணலாம். செகண்ட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 312. இந்த 312 அப்படின்றது இந்த ஸ்டாக்கோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்னு சொல்லலாம். ஸோ 312, இன்னொன்று 316. ஸோ அதாவது இந்த ரெண்டு ஜோனும் நெக்ஸ்ட்டு ITCயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட். ஸோ இந்த மூணு ஜோன்லையும் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம், அதாவது கொஞ்சம் கொஞ்சமானா ஃபஸ்ட்டு ஒரு 5 ஸ்டாக்கு நம்ம அது உங்களோட கேபிட்டலுக்கு தகுந்த மாதிரின்னு வைங்களேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நம்ம மார்க்கெட் இறங்கிட்டுருக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம 5 ஸ்டாக்கு அப்படி அக்குமுலேட் பண்ணலாம். மேஜராக நம்ம வந்து கோல்டன் ரூல் சொல்லுவோம். ஸோ ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதோட ஃபஸ்ட்டு 312 அப்படின்ற இந்த ஹரிசாண்டல் லைன் இருக்கு இல்லையா, green colour trend line. So இதை வந்து ஹிட் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் உங்களோட கேபிட்டலை மூணாக பிரிச்சுக்கிட்டு ஃபஸ்ட் ஆஃபை இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். செகண்ட் ஆஃப் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 266க்கு வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னா இதை விட்டு கீழே இறங்குறதுக்கான சான்ஸே கிடையாது. ஸோ 266 அப்படின்றது ஒரு சூப்பரான சப்போர்ட். ஆனால் இங்கே வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்கு முன்னாடி இன்னொரு மேஜர் சப்போர்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த சப்போர்ட். ஸோ இந்த 285 அப்படின்றது இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட். ஸோ ஃபஸ்ட்டு 312 ஒரு சூப்பரான சப்போர்ட், அதுக்கப்புறம் பார்க்கும்போது 285. ஸோ இந்த ரெண்டு ஜோன்லையுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, ஸோ நமக்கு தேவையான ஸ்டாக்கு நம்ம அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு ஜோனும் ரொம்ப மேஜரான ஒரு சப்போர்ட்டாக ITCக்கு இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு சில ஸ்டாக்குகளை மட்டும் பார்த்துருவோம். ஸோ அது எந்த மாதிரியான ஸ்டாக் அப்படின்னு பார்க்கும்போது அதோட ப்ரீவியஸ் சப்போர்ட்டை உடச்சி கீழே விழுந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கீழே விழுந்துக்கிட்டு இருக்க அந்த ஸ்டாக் வந்து பார்க்கும்போது ஒரு மேஜர் சப்போர்ட்டுக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் ஹோல்டிங்கில் வச்சுருந்தா அங்கே அக்குமுலேட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம தொடர்ந்து அந்த மாதிரி ஸ்டாக்குகளை ட்ராக் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் எட்டர்னல். ஸோ இந்த எட்டர்னல்னால் அதாவது ஜொமேட்டோட பேர் வந்து மாற்றிருக்காங்க இல்லையா? ஸோ எட்டர்னல் பொறுத்த வரைக்கும் ப்ரைமரி ட்ரெண்ட். ஸோ இந்த வீக்லியில் நான் எடுத்திருக்கேன் வீக்லி சார்ட். இந்த ப்ரைமரி ட்ரெண்டை பாருங்கள். இந்த ப்ரைமரி ட்ரெண்டை இது வரைக்கும் இது பிரேக் பண்ணலை. பட் இந்த டைம் வந்து பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இது வரைக்கும் உடைக்காத இந்த ஸ்டாக், இது வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் நம்ம அக்குமுலேட் பண்ணணும்னு நினச்சி மிஸ் பண்ணவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு, அதாவது இந்த எட்டர்னலை பொறுத்த வரைக்கும் ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு ஸ்டாக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கு வந்து நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பாருங்கள். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் இது வரைக்கும் உடைக்கலை. பட் இந்த டைம் உடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் இப்படி மாற்றி கொஞ்சம் மாற்றி வச்சாலும் கூட ஸோ என்ன ஆகும்? ஸோ கீழே வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் அது மார்க்கெட்டோட ஃப்ளக்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி மாறலாம். இதை ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணிவிட்டு ஒன்று பவுன்ஸ் பேக் ஆகலாம். அப்படி இல்லைன்னா சைட்வேஸ் போயிட்டு அதுக்கப்புறம் பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், தொடர்ந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து என்ன நடந்துகிட்ருக்கு, இந்த ப்ரைமரி ட்ரெண்டை உண்மையிலேயே இந்த மார்க்கெட்டில் ரெஸ்பெக்ட் பண்ணுமா? அப்படி ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு என்ன ரீசனாக இருக்க முடியும்? ஒன்லி ப்ரைஸ் ஆக்ஷன் மட்டுமா, இல்லை இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் இன்னும் போஸ்ட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். அப்படி போஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், இந்த சப்போர்ட்லேருந்து கூட ஒரு சைட்வேஸ் போகலாம். சைட்வேஸ் கிரியேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் பிரேக் அவுட் கொடுக்கலாம். ஸோ ஆல்ரெடி உங்களோட ஆவரேஜ் ப்ரைஸை விட கீழே இந்த எட்டர்னல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா இந்த சோனில், அதாவது இந்த ப்ரைமரி ட்ரெண்டை வந்து ஹிட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலாம், அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ நியூவாக நீங்கள் வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்காகவும் இருக்கட்டும் இல்லை ஒரு லாங் டேர்முக்காக இருக்கட்டும் எந்த ஸ்டாக்கு நீங்கள் அக்குமுலேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா வெயிட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெண்ட் லைனை இந்த ஸ்டாக் உடைக்கவே இல்லை. பட் இது உடைக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. மார்க்கெட்டில் என்ன வேணாலும் நடக்கலாம். பட் தொடர்ந்து நம்ம நாலேஜை கேதர் பண்ணணும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு ஸ்டாக்கையும் நமக்கு எந்த ஸ்டாக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ அந்த ஸ்டாக்கெல்லாம் தொடர்ந்து ட்ராக் பண்ணணும். ஸோ இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதை செஞ்சோம் அப்படின்னா நெக்ஸ்ட் புல் பேக் ஆகும்போது அடுத்து நம்மளோட நாலேஜை வந்து ஒவ்வொரு தடவையும் நாலேஜை வந்து கேதர் பண்ணிக்கிட்டே போகலாம். ஓகே, ஸோ இந்த சப்போர்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஒருவேளை இதை உடச்சிச்சுன்னா நெக்ஸ்ட்டு எங்கே வரும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது அப்படின்னா, நெக்ஸ்ட்டு ரொம்ப தூரம் வர்றதுக்கான சான்சஸ் கம்மி. ஒரு சைட்வேஸ் போயிட்டு உடைக்கிறதுக்கான சான்சஸ் தான், மேலே உடைக்கிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜோனில் இருக்குது 207. ஸோ இதை விட நெக்ஸ்ட்டு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்னு பார்த்தா 157. இந்த 157 அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட். வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, இந்த பாரத் குக்கிங் கோலை நம்ம வந்து இப்போது ப்ரீவியஸாக நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஐபிஓவுக்கு வந்து 2 நாள் ஆயிருக்கு. ஸோ 2 நாளில் உங்களுக்கு 45 அப்படின்ற இந்த ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குது 40. ஸோ இந்த ஸ்டாக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு லிஸ்டிங் கெயினோட வந்து உங்களுக்கு லிஸ்ட் ஆயிருக்கு. ஸோ லிஸ்ட் ஆகிட்டு நிறைய பேர் என்ன பண்ணிருக்கு, நிறைய பேர் இல்லை, கம்மியான பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்காங்க. பட் இந்த மார்க்கெட் கரெக்ஷன் இல்லை அப்படின்னா இந்த ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகி கீழே விழுந்துக்கிட்டு இருக்கும்போது எல்லா ஸ்டாக்குமே கீழே விழுகணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. அதே சேம் டைம் இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான சான்சஸும் இருக்குதா இல்லையா அப்படின்றத ஒரு நான் சீக்கிரமாகவே உங்களுக்கு அனாலிசிஸ் பண்ணி, இது கோல் இண்டியாவோட உங்களுக்கு சப்சிடரி கம்பெனி தான். ஸோ அதை லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. இது நெக்ஸ்ட்டு வந்து என்ன நடக்கலாம், என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து என்ன பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் அண்ட் அனாலிசிஸ் பண்ணால் தான் நமக்கு தெரியும். இவங்களோட பிஸ்னஸ் மாடல் என்னன்றது தெரிஞ்சு அதையும் நம்ம பார்த்துருவோம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம். ஒரு நல்ல வேல்யூஷனில் தான் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா அதை பார்த்தேன், ஃபுல் டீட்டெயிலாக இன்னும் நான் அனாலிசிஸ் பண்ணலை. அனாலிசிஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஸ்டாக்குக்குன்னு தனியாக ஒரு வீடியோ நம்ம வந்து மேக் பண்ணுவோம். ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கரெக்ஷன் இருக்கிற வரைக்கும் இன்னும் ஒவ்வொரு செக்டார்லையும் நிறைய ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த நிறைய ஸ்டாக் இருக்குது, அது ஒரு நல்ல சப்போர்ட்டில் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஸ்டாக்குகளை நம்ம டெய்லி பார்க்கலாம். அதை நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு அதில் எப்போ நமக்கான வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்போ நம்ம அதை ஆட் பண்ணலாம். கரெக்டான டைமில் அதை கேதர் பண்ணலாம். சாரி, கரெக்டான டைமில் அதை வந்து பிக் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர்லாக இருக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.